செல்ல பிள்ளைங்களா, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? செல்ல பிள்ளைங்களா, யூடியூப்பில் இருக்க கோடான கோடி மக்களே, என் பேரன் பேத்திங்களே, என் சொந்தங்களே, யூடியூப்பில் கிடைத்த என் ரத்த உறவுகள், ரத்த சொந்தங்களே, அனைவருக்கும் ஒரு இனிய காலை வணக்கம். அன்பான இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சிந்திக்க ஒரு நொடி தயவு செய்து உங்கள் உங்கள் கையை காலாக நினைத்து பிடித்து உங்களை வேண்டி விரும்பி கேட்கிறேன். என்னுடைய வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் ப்ளீஸ் மக்களே. இது வந்து அழுகிறதா சிந்திக்கிறதா, இது என்ன நோக்கத்தில் இருக்குது, என்ன பண்ணுறது, இதுக்கு யார்கிட்ட போய் சொ சொல்யூஷன் கேட்குறது, இது என்னதான் நடக்குது, ஐயோ பாவமே, இந்த குடும்பத்துக்கு என்ன பாவம் அப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு வழி தீர்வு கடவுள் தான் கொடுக்குமா? நானும் க கும்பிடாத தெய்வத்தெல்லாம் கும்பிட்டுட்டேன், இதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாவமாக இருக்குது இந்த ரெண்டு பையங்களை நினச்சோம்னாக்கா. என்ன சொல்கிறேன், இப்போ வந்து ஆயா வந்து இங்கேருந்து என்ன செஞ்சேன், ரொம்ப கஷ்டத்தில் ஒன்றுமே இல்லாமல் தானே நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் சிறுக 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 வேலை பார்த்து என் பேரம்பேத்தியை உதவுற வச்சு நான் வேலை பார்த்து ஒரு கடன் அடைச்சேன். அப்புறமேட்டுக்கு சிலிண்டர் இல்லாமல் இருந்துச்சு, சாப்பாடு இல்லாமல் இருந்துச்சு. ஒன்று ஒன்றா ஏதோ ஏதோ ரெடி பண்ணி எல்லா பேரும் கொடுத்துட்டீங்க, அது இருக்கட்டும். இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம்ப்பா, ஒரு கூலி வேலைக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம். என் என் குடும்பம் வந்து பெரிய வறுமையில் இருக்குது, அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்குது என் குடும்பம். அப்போ நான் நாளைக்கு வேலைக்கு இன்னைக்கு வேலைக்கு போனால் சாப்பிட்லாம், அந்த நிலமையில தான் நான் இப்போ இருக்கேன். காலையில் வேலைக்கு போனால் சாயங்காலம் சம்பளம் தரவங்க இருக்காங்க, வார சம்பளம் தரவங்களும் இருக்காங்க, மாத சம்பளமும் தரவங்க இருக்காங்க. ஆனால் இந்த கேட்டகிரி மாதமாகவும் தர்றதில்ல, டெய்லியும் தர்றதில்ல, வாரமாகவும் தர்றதில்ல. சரி ஓகே, இந்த பையன் எத்தனை நாளாக வேலைக்கு போகிறான்? அவன் வந்து அவங்கக்கிட்டே தான் வேலைக்கு போகிறான். இம்ப்ரூவ்மெண்ட்டு ஆகணும்டா, என்ன இம்ப்ரூவ்மெண்ட்டு? அவனுக்கு வீட்டில் ரெண்டு பிள்ளைங்களுக்கு சாப்பிடணும்ல, சாப்பிடணும், ஓகே, தர்றதில்ல. அதுக்கப்புறம் வந்து அந்த பயலுக்கு வந்து பெட்ரோல் போடுறதில்ல. கேட்டால் நான் பெட்ரோல் போடுறேன், டெய்லி காசு கொடுக்குறேன், சாயங்காலம் காசு கொடுக்குறேன், சாப்பிட காசு கொடுக்குறேன் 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 கொடுத்துக்கிட்டே இருக்கேன்ற. ஏன் நான் ஒரு பொம்பளை சோறு காய்ச்சதுக்கு அங்கேருந்து இங்கேருந்து வந்து அலைகிறல்ல, அந்த காசை ஏன்ட்ட கொடுக்கலாம்ல?
ஏன் கொடுக்க மாட்ற? மக்களே சிந்தியுங்கள், யோசியுங்கள், நல்லபடியாக யோசிங்க. திருடர்கள் இருக்கத்தட்டிக்கு திருட போகிறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. ஏமாறுறவங்க இருக்கத்தட்டிக்கு ஏமாத்துறவங்க இருக்கத்தட்டிக்கும், நான் உளர்றேன் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஏமாறுறவங்க இருக்கத்தட்டிக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏமாத்துறவங்கள நான் தப்புன்னு சொல்லலை, பாவம் அதெல்லாம். இது ஏன் இவ்வளோ புலம்புறேன்னு சொன்னால் பாருங்க மக்களே, நான் காமிக்கிறேன். ஆனால் அந்த பையனுக்கு வந்து ஒரு கூறுபாடு இல்லைங்க. இந்த பையன் தீபக்கு பையன் ஒரு கூறுபாடு கிடையாது. போட்ட ஜட்டி எங்கன்னு வீடு பூரா தடவுறான். எனக்கு தடவுனாலே பிடிக்காது. தடவுனா விளங்காதுங்க வீடு. ஒரு துண்டை காணோம்னு காலையில் தடவுறாங்க, பொந்து சந்தெல்லாம் பிடிச்சி இழுத்து இழுத்து தடவுறான். எனக்கு பிடிக்காது. தேடுனாலே நம்மளுடைய வாழ்க்கை அப்படியே தேடுறதுலேயே மைண்டு போயிடும். அடுத்தது என்னான்னு யோசிக்கவே முடியாது. அதனால் அந்த பையன் ரொம்ப ஒரு இருபத்தி ரெண்டு வயசு மூணு ஆயிடுச்சு. பாவம் மைண்ட் சரியில்லாத பையலாக இருக்கான். வேலைக்கு போகிறான் வர்றான், வேலைக்கு போகிறான். அந்த ஓனர் எங்கெங்கேயோ போக சொல்கிறாரு. அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு எங்கெங்கேயோ போக சொல்கிறாரு. டொர்ரு டொர்ரு டபடு டடா டடபுடா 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 டடபுடான்னு அந்த வண்டியை உடஞ்ச வண்டியை ஓட்டிக்கிட்டே போகிறான். சரியே நீ எல்லாமே நீ தான் பார்க்குற. இந்த வண்டி அந்த பையன் உன்கிட்ட தானே இருக்கான். வண்டின்றது வந்து ஒரு பொண்டாட்டிக்கு மேலே, பெத்த தாய்க்கும் மேலே, பெத்த அப்பாவுக்கு மேலே, உறவுகளுக்கெல்லாம் மேலே நம்ம ஓட்டுற வண்டி. தெரிஞ்சுக்கோங்க. அந்த வண்டி தான் நமக்கு வலது கையாவும் இடது கையும் ரெண்டுமே அதுதான் நமக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் பொண்டாட்டி பிள்ளை அப்பா எல்லா பேருமே. அந்த வண்டியை நம்ம எப்படிங்க வச்சுருக்குறோனோ, அந்த வண்டி தாங்க முதல்ல உயிர். இப்போ இப்போதைக்கு வண்டி தாங்க உயிர், சரிங்களா? நம்ம வண்டியில் போகிறோம்ல, வண்டியில் போகிறோம், எங்கெங்கெல்லாம் போகிறோம். அந்த வண்டி என்ன நிலமையில இருக்குன்னு தெரியல. ஆ அந்த வண்டியை நீங்களே பாருங்கள். இந்த ஓனர் என்ன நிலைமையில அப்போ அந்த பயலை வச்சுருக்காருன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க மக்களே. இந்த ஓனர்கிட்ட தான் வேலை பார்க்குறான். நானும் கூலி வேலை பார்த்துருக்கேன். நிறையா இடத்துல வேலை பார்த்து தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கேன். அட்வான்ஸ் கேட்பேன். இல்லாட்டினா சிறுக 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 கஷ்டம்ன்றது வேலைக்கே போகாட்டி தான் கஷ்டம் வரும். ஆனால் இந்த பையன் போகாத நாள் கிடையாது, வேலைக்கு போகாத நாள் கிடையாது. இந்த வண்டி இருக்கிற நிலமைய பாருங்களேன். ஏன் இந்த ஓனரு அந்த பையன் ஒரு அனாதி மாதிரி தானே இருக்கான். இங்கே பாருங்க வண்டியை. ஆ அந்த பையன் வந்து ஒரு மைண்ட் ச சரியில்லாத பையன் மாதிரி தானே இருக்கான். அவன்கிட்ட நான் காசை கொடுத்துட்டேன், அவன்கிட்ட நான் காசை கொடுத்துட்டேன், சம்பளத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டேன். இது எந்த ஓனருக்கும் எந்த ஆளுகளுக்கும் எந்த மனுஷர்களுக்கும் ஆகுமா இதெல்லாம்? நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்களேன். இந்த பையன் வண்டியை பாருங்கள், வண்டியை பாருங்களேன்.
இது என்னது இந்த செல்ஃபு எடுக்கும்ல, பேட்ரி பேட்ரி போயிடுச்சுங்க, பேட்ரி ரிப்பேரு. இப்போ இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமா? இன்னைக்கு ஏன் தெரியுமா இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன்? தயவு செய்து சொல்கிறேன், தயவு செய்து சொல்கிறேன், இந்த ஓனராக இருந்து ஒரு ரூபானாலும் சம்பளம் கொடுக்குறவங்கள நான் கெஞ்சி கேட்குறேன். நம்ம கூட இருக்கிற வேலை பார்க்குறவங்க வந்து நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க, ஆனால் எல்லோரும் கேட்க மாட்டாங்க. இவன் மைண்ட் செட் சரியில்லாத பையன். அவனை எவ்வளோ ஒரு கொடுமையாக, எவ்வளோ ஒரு கேவலமாக இந்த பையன் வண்டியை ஓட்டிக்கிட்டு எவ்வளோ தூரம்னாலும் கடா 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 கடான்னு நான் எப்படிங்க பார்க்க முடியும்? எப்படி பத்தாயிரம் வேணுமுங்க, பத்தாயிரம் வேணுமோ? சின்ன வேலையாக பார்த்தாலும் கூட ஒரு ரெண்டாயிரம் நாள் வேணும்ல. அப்போ அந்த வேலை கொடுக்குற ஓனர் தான் நாங்கள் பார்க்கணும். ஆ வேலைக்கு கூட்டி போகிற ஓனர் எல்லா காசையும் அமுக்கணும்னு நினச்சா இப்போ வண்டி ஓடலைங்க, நின்றுச்சுங்க. செல்ஃபு எடுக்கலை, ஷார்ட் எடுத்தாலும் எடுக்கலை. இதுக்கு யாராவது எனக்கு சொல்யூஷன் சொல்லுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த ஓனர்களெல்லாம் ஏன் இப்படி பண்ணுறாங்க? வேலைக்கு கூட்டி போகிற ஓனர் சம்பளமே கொடுக்குறதில்ல. இப்போ அதுதான் புலம்புறேன். பாவம் அந்த பையன் தெளிவான பையனாக இருந்தால் நான் வரல வேலைக்கு, இங்கே நான் வரல, உங்கள்கிட்ட வேலைக்கு வந்து வந்து நான் பிச்சைக்காரனாக தான் ஆகுறேன், அடுத்த லெவலுக்கு போகவே முடியலை அப்படின்ட்டு வேறு பயலாக இருந்தால், தெளிவான பயலாக இருந்தால் போக மாட்டாங்க. சரிங்களா? அதனால் வந்து மக்களே எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இது என்னான்னு ப கமெண்ட் மட்டும் சொல்லுங்கள்.